Welcome to our SM Craft and Gardening. போன வீடியோவில் நம்ம 7 கோண ட்ரேக்கு அடி போட்டோம் பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கலன்னா SM craft and gardening சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட்ட வீடியோ இதோடைய ப்ரீவியஸ் வீடியோ உங்களுக்கு கிடச்சிருக்கும். அப்படி இல்லை பார்க்கல, இல்லை இப்போ தான் புதுசாக அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நான் இந்த வீடியோவில் நான் இதோடைய டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோவோட அட்டாச்சு நான் தரேங்க. அதில் நீங்கள் பார்த்து எப்படி அடி போடுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு வந்து சைட் வால் பின்னணும். சைட் வால் நம்ம எங்கேருந்து வேணாலும் ஆரம்பிச்சுக்கலாங்க. கொஞ்சமாக ஒயர் வச்சுக்கோங்க, ரோல் ஒயரில் மடித்து நான் வந்து இங்கேருந்து ஆரம்பிச்சுக்கிறேன். அப்படியே வரிசையாக போட்டுட்டு வர வேண்டியதாங்க. ஒரு ஒயரை கூட நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. எல்லா ஒயரையுமே நம்ம வந்து வரிசையாக பார்த்துக்கணும் ஜாக்கிரதையாக. எல்லா ஒயருமே இதுக்குள்ளெல்லாம் இருக்கும். எந்த ஒயருமே மிஸ் பண்ணாமல் போட்டால் தான் அந்த பர்ஃபெக்ட்டு 7 கோணத்துக்குள்ளான அந்த ஷேப் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இப்போ அடுத்தது இந்த பக்கத்துக்கு போட்டுக்குவோம். இப்படி போடும்போது இந்த பக்கம் ஒரு சின்னதாக ஒரு குட்டி முக்கோணம் ஷேப் கிடைக்கும் நமக்கு. இப்போ இனிமேல் வரிசையாக எல்லா ஒயருமே நம்ம பிடிச்சி போட்டுற வேண்டியதான். நான் இந்த ஒரு லைன் போட்டு காமிக்கிறேன், மீதி எல்லாமே நீங்கள் அதே போலவே போட்டுக்கணுங்க. இந்த ஒரு பூக்குள்ளது மட்டும் நான் இப்போ போட்டுடுறேன். இப்போது இந்த பக்கம் திருப்பினீங்கன்னா இங்கே ஒரு முக்கோணம் நமக்கு கிடைக்கும். இது ஒன்று, இது ஒன்று. ஏன்னா நம்ம 2 லைன் போட்டோம் இல்லைங்களா, 4 1 வச்சு போட்டோம், அடுத்தது 5 1 போட்டோங்களா, அதனால் 2 முக்கோணம் கிடைக்கும். இப்போ இந்த ஒரு கட்டத்துக்குள்ளே நம்ம போட்டாச்சுங்க. இப்போ அடுத்தது இதோட ஜாயின் பண்ணணும். இப்படி ஜாயின் பண்ணும்போது இங்கே இருக்கு பாருங்கள், இந்த 2 ஒயர் இருக்குது இல்லைங்களா, இதில் இது வந்து 4ல் போட்டோம், இது 5ல் போட்டோம். இந்த 2 ஒயரை நம்ம இதில் ஜாயின் பண்ணணும். இந்த ரெண்டாவது ஒயரையும் இந்த ரோல் ஒயரோடு இதில் நம்ம ஜாயின் பண்ணும்போது பார்த்துக்கணும், இல்லைன்னா அது வந்து உள்ளே போயிடுச்சுன்னா நமக்கு விட்டு போயிடும் அந்த ஒயரு. அது வந்து பார்த்து போடணுங்க. இந்த ஃபஸ்ட் லைன் மட்டும் அடுத்தடுத்து நமக்கு கரெக்டாக வந்துடும்.
இப்போ பாருங்கள், இந்த ஒயரை ஜாயின் பண்ணும்போது நமக்கு ஒரு 7 பூ கிடச்சிருக்கு பாருங்கள். 7 கிடச்சிருக்குங்களா? இப்போது ஹெப்டகன் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இனிமேல் இப்படியே வரிசையாக எல்லாத்தையுமே நம்ம போட்டுட்டு வந்துடலாங்க. இந்த சைடு மட்டும் 2 முக்கோணம் வரும். இந்த 2 ஒயர் நம்ம ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அதில் 2 முக்கோணம், மீதி எல்லாமே நம்ம பாக்ஸ் டைப் தான் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இதில் இந்த பக்கம் ஒரு முக்கோணம் இங்கே வந்துருச்சு, இந்த சைடு ஒரு முக்கோணம் வந்துருச்சு. ஒரு முக்கோணம், ஒரு பாக்ஸ் டைப்பு, ஒரு பாக்ஸ் டைப்பு, இந்த சைடு ஒரு முக்கோணம், 2 முக்கோணம் நமக்கு கிடச்சிருச்சு. இனிமேல் நம்ம வந்து எல்லாத்தையுமே வரிசையாக இதே போல் போட்டுடணுங்க. இப்போ நான் வந்து இந்த ஒரு லைன் ஃபுல்லாக நான் போட்டுறேன். ஒரு ஒயரையும் மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம ஆரம்பித்த இடத்துக்கு இது வரைக்கும் வந்துடுவோம். இதுக்கு மொதல் ஒயர் வரைக்கும் போட்டுட்டு ஏணிப்படி முடிச்சு போட்டு எப்படி ஜாயின் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு பாருங்கள். இந்த கீழே உள்ளதில் மட்டும் 7 7 வரும். இந்த பெண்டு பாருங்க, நம்ம வந்து போட்டு முடித்தோன்னே ஒவ்வொரு லைனுக்கும் இங்கே வந்து இந்த ஒயரில் எதுலாவது மிஸ் ஆகிருக்கும், இங்கே தனியாக தெரியும். நம்ம போடாமல் விட்டோம்னா இந்த ஒயர் வந்து உள்ளுக்குள்ளே போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கான்னு ஒவ்வொரு லைனை செக் பண்ணிக்கங்க. ஏன்னா நிறைய கொச கொசன்னு ஒயர் இருக்குது இல்லைங்களா, அதில் நமக்கு வந்து எதுலையாவது ஒரு ஒயரை நம்ம மிஸ் பண்ணிட்டோன்னா கூட நமக்கு வந்து அந்த ஷேப் பர்ஃபெக்டாக வராது. அதனால் ஒவ்வொரு டைமும் நீங்கள் அப்படியே செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போது இது ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டோம். இந்த பிட்டு ஒயர் கொஞ்சோண்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இதுக்குள்ளே சொருகிடலாம். உள்ளுக்குள்ளே இந்த 3 பூலையும் சொருகிடுவோம். சொருகிட்டு அதை வெட்டிடலாம். பார்த்து ஜாக்கிரதையாக வெட்டணும், அந்த ஒயரை மட்டும் வெட்டணும். இப்போது நம்ம இதை இந்த 2 தனித்தனியாக இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு ஜாயின் பண்ண போகிறோம். அது எப்படி போடணுன்னா, இந்த ஒயரை ரோல் ஒயரை பிடிச்சிக்கோங்க. இந்த பக்கத்து ஒயர் இதில் தான் நம்ம ஜாயின் பண்ணணும். இந்த ஒயரை கொஞ்சம் கீழே லூஸ் கொடுங்க. அதே அளவுக்கு இப்படி இந்த விரலால், கட்டை விரலால் இப்படி மேலே தூக்குனிங்கன்னா இங்கே டைட் ஆகிடும், அந்த லூப் வந்து இங்கே லூஸ் ஆகிடுங்க. ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போது இந்த ரோல் ஒயரை லெஃப்ட் ஹேண்டால் பிடிச்சிக்கோங்க.
இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த லூப் இருக்கு பாருங்கள், இதுக்குள்ளே இந்த லூப்புக்குள்ளே இந்த லூஸ் கொடுத்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இதை இதுக்கு மேலே போட்டுட்டு இப்படி இந்த ஒரு விரலால் இப்படி ரொட்டேட் பண்ணிங்கன்னா இந்த பூ டைட் ஆகிடும். இந்த ரோல் ஒயரை பிடிச்சி லெஃப்ட் ஹேண்டால் இழுத்துட்டோம்னா நமக்கு இது கிடச்சிருங்க. ஏணிப்படி முடிச்சு ஜாயிண்ட் ஆகிடும் பாருங்கள். இப்போது ரோல் ஒயரை இந்த பக்கமாக இப்படியே திருப்பி மேல் பக்கமாக கொண்டு வந்துட்டு அடுத்த லைனுக்கு போட ஆரம்பிக்கலாம். இப்படி ஒவ்வொரு லைனும் போட்டு முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ நமக்கு இருக்கிற ஒயர் ஃபுல்லாகவே நம்ம போட்டு முடிச்சிடலாங்க. எவ்வளோ ஒயர் இருக்கோ இந்த ஒயர் ஃபுல்லாகவே நம்ம போட்டோம்னா ட்ரே கொஞ்சம் ஹைட்டாகவும் இருக்கும். நிறைய ஏதாவது வச்சுக்கலாம், ஜாமான் என்ன தேவையோ நமக்கு அதில் வச்சுக்கலாம். அதனால தான் கொஞ்சம் ஒயர் கூட நம்ம வெட்டியிருக்கோம். இருக்கிறத ஃபுல்லாக போட்டுடலாங்க. இப்படியே வரிசையாக இனிமேல் போட்டுக்கோங்க. அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க, எங்கேயாவது ஒயர் மிஸ் பண்ணிட்டீங்களான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அந்த ட்ரேயோட அந்த கால் ஒவ்வொரு இது இருக்கும் பார்த்தீங்களா கோணம், அது வந்து அவ்வளோ கரெக்டாக வராதுங்க. அதனால் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அப்புறமா பிரிச்சுட்டு நீங்கள் வேணால் அது மாதிரி கரெக்ட் பண்ணிவிட்டு போட ஆரம்பிக்கலாங்க. இதை நம்ம ஃபுல்லாக போட்டுட்டு பார்க்கலாம் ட்ரே எவ்வளோ ஹைட்டு வருதுன்னு. இப்போ 5 லைன் போட்டிருக்கோம். 5 லைன் போட்டோன்னா ட்ரேயோட ஷேப் வந்து இப்படி தான் இருக்கும். பாருங்க, 7.5 இருக்கு பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் ஹைட் பண்ணணும். இந்த லைன் இருக்கிற வரைக்கும் போட்டால் நல்லா உயரமாக இருக்கும். இப்போ நம்ம 5 லைன் போட்டாச்சு. போட்டுட்டு ஜாயின் பண்ணிக்குவோம். பண்ணிவிட்டு மீதி இருக்கிற ஒயர் எல்லாமே நம்ம போட்டோம்னா ட்ரே வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. இதுக்கு ஏணிப்படி முடிச்சு போட்டு ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த ஒயரை கொஞ்சம் இப்படி கீழே இழுத்துக்குங்க. அதே அளவுக்கு மேலே இழுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இப்போ இழுத்த ஒயர் வந்து இங்கே டைட் ஆகிடும். அந்த லூப் வந்து மேலே வந்துடும். இப்போ இது வந்து ரோல் ஒயரு. இதை லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. வச்சு இப்படி திருப்பி ஒரு லூப் போட்டு அதை வந்து இந்த லூப்புக்குள்ளே விட்டுடுங்க. விட்டுட்டு இந்த இழுத்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த லூப்புக்குள்ளே விட்டு இப்படி ஒரு விரலால் உருட்டினோம்னா சைஸ் கரெக்டாகிடும். இப்படி ரோல் ஒயரை பிடிச்சி இழுத்துடலாங்க. இழுத்துட்டா இதுதான் ஏணிப்படி முடிச்சு. இப்போ இதை வந்து இப்படி திருப்பி அடுத்த லைனுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். 6வது லைன் இப்போ நம்ம போட போகிறது.
இந்த மாதிரி இது ஒயர் ஃபுல்லாக இருக்கிற வரைக்குமே நம்ம போட்டுடலாம். போட்டால் ட்ரே வந்து நல்லா பெருசாக இருக்கும். பாருங்க, ஏணிப்படி முடிச்சுன்றது வேறு ஒன்றும் இல்லை. இதோ பாருங்க, இது அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்படி ஏறி வருது பாருங்கள். ஒவ்வொன்றும் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, ஒவ்வொன்றும் கிராஸாக அப்படி வந்துடும். இப்போ நம்ம அடுத்த லைன் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இதே போல் நம்ம எல்லாமே ஒயர் இருக்கிற ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி சொருகிறதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு ஒயர் விட்டுட்டு இது வரைக்கும் விட்டுட்டு மீதி எல்லாமே நம்ம போட்டுட்டு பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம அந்த 5 இது போட்டதுனால ட்ரே வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கு, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். நம்ம வந்து இப்போ 5 இது போட்டிருக்கோம்ல இது இல்லைங்களா இதில், அதனால் அடியே வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக தெரியும் உங்களுக்கு. பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்கள் அடி. நம்ம இதை ஃபுல்லாக போட்டுட்டு ட்ரேயோட சைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போ ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 லைன் போட்டாச்சு. மீதி கொஞ்சம் தான் இருக்குது. இது வந்து சொருகிறதுக்கு ஃபுல்லாக வேணும். இப்போ நம்ம இது 12 லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இதை உள்ளே சொருகிட்டோம்னா ஒரு லைனை சொருகிட்டோம்னா மீதி 11 லைனுக்கு நமக்கு ட்ரே கிடச்சிரும். இப்போ இதை வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு இதை ஜாயின் பண்ண போகிறோம். ஏணிப்படி முடிச்சு எப்படி போடலான்னு இப்போது இந்த லைன் இருக்கு பாருங்கள். இந்த இது வந்து ரோல் ஒயர். இதை இப்படி மடித்து வச்சுக்குவோம். மடித்து இப்படி பிடிச்சிக்குவோம். இப்போ இதில் தான் நம்ம ஏணிப்படி முடிச்சு போடணும். இதை வந்து இப்படி லூஸ் பண்ணிக்கலாம். மேலேருந்து இப்படி இழுத்தோம்னா லூஸ் ஆகிடும். அப்படியே ஆப்போசிட்டில் இப்படி மேலே பிடிச்சி தூக்கினோம்னா இது டைட் ஆகிடும். இங்கே வந்து அந்த லூப் வந்து இங்கே மேலே வந்துடும். இங்கே டைட் ஆகிடுச்சு பாருங்கள் கீழே. இப்போது இந்த ரோல் ஒயரை இப்படி பிடிச்சி இந்த லூப்புக்குள்ளே விட்டுடணும். இந்த லூஸ் கொடுத்த ஒயர் பார்த்திங்கன்னா அதை இந்த லூப்புக்குள்ளே விட்டுட்டு இப்படி ஒரு விரலால் இப்படி ரோல் பண்ணிட்டோம்னா நாட்லாம் சரியாயிடும். இப்போ பாருங்கள், பிடிச்சி இழுத்துட்டோம்னா டைட் ஆகிடும் நாட்டு. அவ்வளோதாங்க. இது இந்த ஒயரை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இது உள்ளே சொருகி விட்டுடலாம். கீழே ஃபஸ்ட் லைன்லேயே இது ஃபுல்லாக சொருகி விட்டுருவோம்.
இது ஃபுல்லாக சொருகி விட்டாச்சு. இப்போ இதை இந்த ஃபஸ்ட் லைனை இப்படி மடித்து இதை 1 2 3 இந்த மூணாவது ஒயரில் இதை சொருகணும். இந்த ஒயரை ஏதாவது ஒரு ஒயரை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு 1 2 3 இந்த ஒயரில் சொருகணும். சொருகிட்டு நல்லா இப்படி மடித்து விட்டுட்டிங்கன்னா அழகாக இருக்கும். ஒயர் இருக்கிற வரைக்கும் சொருகிக்கலாம், இல்லைனா ஒரு 5 இல்லைனா 6 பூ வரைக்கும் சொருகி விட்டுக்கலாம். அதே போல் இதையும் மூணாவது ஒயரில் சொருகிக்கணும். வரிசையாக எல்லா பூவுமே நம்ம மூணாவது ஒயரில் தான் சொருகணும். அப்போ தான் ஒன்று போல் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் 2 ஒயர் சொருகிட்டேன். மீதி எல்லா ஒயரையும் இப்படி மடித்து சொருகிட்டு இந்த ட்ரேயோட சைஸை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு சொருகணுன்னு பாருங்கள், அழகான ஒரு ட்ரே கிடச்சிருச்சு. இப்போ இதில் வந்து ஷார்ப்னஸ் தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து ஒயர்லாம் போட்டு இதில் சொருகியிருக்கேன். இந்த பிட்டு ஒயரில் மீந்து போன ஒயரில் சொருகியிருக்கேன். இந்த ஒரு பக்கத்துக்கு மட்டும் நான் சொருகலை. இதில் மட்டும் எப்படி சொருகலான்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், இதுதான் அந்த இதோட அடி. இதுலேருந்து இந்த 2 ஒயர் சேர்ந்து வரும் பாருங்கள். இந்த 2 ஒயரில் செகண்டு பூவில் போட்டு 2 சுற்று சுற்றிக்கலாம். அதிலே திரும்ப விட்டு உள்ளே கொடுத்து வாங்கிக்கலாம் ஒயரை. இதில் ஒரு 3 ஒயருக்கு சொருகிக்கலாம். அதுபோல் இந்த பக்கம் ஒரு 3 ஒயரில் சொருகிக்கலாம்.
சொருகிட்டு இப்போ இதை நல்லா இந்த விரலால் பிடிச்சிட்டு அழுத்தி இப்படி இந்த ஒயரை, சொருகுன ஒயரை இப்படி நல்லா இழுத்து விட்டிங்கன்னா இந்த ஷார்ப்னஸ் நல்லா தெரியும். இப்போ இந்த ஒயரை கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அகலமான ஒரு சூப்பரான நல்லா பெரிய இது போடுறதுக்கு வந்து நமக்கு 2 ரோல் ஆகிருக்குங்க. 1.75 ரோல் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இன்னும் வந்து இவ்வளோ ஒயர் தான் மீதி இருக்குது. இந்த ஒயரில் வந்து நம்ம இதில் வந்து ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். இந்த ட்ரேலேயே ஒரு கைப்பிடி இப்படி போட்டோம்னா அது நம்ம பூஜை கூடை மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம், இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் அடுத்த வீடியோவில் நான் வந்து இது கைப்பிடி, அகலமான பட்டை கைப்பிடி எப்படி போடுறதுன்றதை நான் போட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சூப்பரான ஒரு 7 கோணமுள்ள ஒரு ட்ரே நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM craft and gardening சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போ நீங்கள் பார்த்து இதை வந்து போட்டுக்கலாங்க. மீண்டும் ஒரு இனிய வீடியோவில் சந்திப்போம். அதுவரை see you, tata, bye.